Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. கோலார்பட்டி ஏரியாவில் 2 ஏக்கர் 65 சென்ட் கோழி பண்ணையோட ஒரு ஊரடி பூமி வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. தார் ரோட்டை ஒட்டியே ஒரு ஊரடி பூமியாகவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து இறங்குனது இந்த பூமிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பு, ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பூமி சுற்றியுமே கம்பி வேலையை அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அது போக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழி பண்ணையும் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ரன்னிங்கில் இருக்கிற கோழி பண்ணை ஒரு 3000 குஞ்சு விடுற மாதிரி ஒரு அமைப்போடவே அந்த பண்ணை வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக வந்துட்டு அந்த பண்ணையை அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அந்த பண்ணை சுற்றிலும் அடிச்சுக்கிற அந்த டைமண்ட் வலை வந்துட்டு பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு புதுசாக வந்துட்டு வலையும் இறக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபேமிலி தங்குற மாதிரி, அதாவது ஒரு லேபர் செட்டும் வந்துட்டு இந்த பூமிக்குள்ளேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காப்போடவே இருக்குதுங்க. எல்லா மரமுமே சூப்பரான காப்போடவே இந்த பூமிக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு மரத்தையும் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு நல்ல காப்போடு இருக்குதுங்க. தண்ணி தேவைக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடவே அந்த கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போரும் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இது ரெண்டுக்கு சேர்ந்த மாதிரி 5 HPல வந்துட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான பூமி, ஒரு நல்ல அமைப்போடவே ஒரே ஸ்கொயராகவே அமைஞ்சிருக்குது. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத பூமிங்க. ஒரு நல்ல காப்போட மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு கோழி பண்ணையும் உள்ளே இருக்குது. அது இல்லாமல் ஒரு லேபர் செட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான மண் வளத்தோடவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இது ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.